vanniyar உள்ளிட்ட பெரும்பான்மை தமிழ் தொல்குடிகள் அதிகாரத்துக்கு வந்துடவே கூடாதுன்னு திமுக செய்த துரோக பக்கங்களை தற்சமயம் திரும்பி பார்ப்பதும் அவசியம். பாராளுமன்றத்துல தமிழ்நாட்டுடைய பிரதிநிதித்துவத்தை குறைக்க போறாங்க. 39ல இருந்து 31ஆ குறைய போகுது. ஒருவேளை பாராளுமன்ற தொகுதியினுடைய எண்ணிக்கை 800க்கு மேல் உயர்ந்தாலும் கூட, 39 49 உயர்ந்தாலும் மொத்த விகிதாச்சார அடிப்படையில அது தமிழருடைய பிரதிநிதித்துவத்தை குறைக்கும் அப்படின்னு ஒரு கருத்து நிலவிக்கிட்டு இருக்கு. உள்ளபடியாகவே அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படுமே ஆனால் தமிழர்களுக்காக ஒவ்வொரு நொடியும் சமரசமின்றி போராடி கொண்டிருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காது. அனைத்து கட்சி கூட்டத்துல பாமகவும் பங்கேற்று தங்களுடைய கருத்தை பதிவு செய்து தமிழருடைய பிரதிநிதித்துவத்திற்காக உறுதியாக நிற்போம்னு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெரிவித்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல கூட்டக்கூடிய அனைத்து கட்சி கூட்டத்துல உள்ளபடியாகவே உளமாற தமிழர்களுடைய பிரதிநிதித்துவத்தின்பால் அக்கறை கொண்டு, தமிழர்களுடைய உரிமையின்பால் அக்கறை கொண்டு பங்கு பெறக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கருத்து தான் அங்க அதிமுக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் இருக்கும். இந்த விஷயத்தை இப்ப திமுக கையில் எடுத்திருக்கிறாங்க. உள்ளபடியாகவே திமுக தமிழர்கள் மீதான நல்ல அக்கறையோடு இதை எடுத்திருந்தா வரவேற்கப்பட வேண்டிய விஷயம்தான். என்னங்க, எப்படிங்க அக்கறை இல்லாமலே அவங்க எடுப்பாங்க? என்னங்க இது அர்த்தம்? 39 31 குறையுதுன்னு துடிச்சுக்கிட்டு இருக்கிறதே அவங்க தானாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதே திமுக தான் கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்தாங்க. ஏற்கனவே 41 இருந்தது 39 குறைந்த போதும் 39 உயர்த்துவதற்கான வாய்ப்புகள் வந்த போதும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் திமுக நேத்து முளைத்த இயக்கம் இல்ல, ஏற்கனவே 70 ஆண்டு காலமாக அதிகாரத்துல இருக்கக்கூடிய இயக்கமும் கூட. ஆனால் இந்த விஷயத்துல அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருப்பதை வரவேற்கக்கூடிய ஒன்று தான். இதே போல சாதிவாரி கணக்கெடுப்பிற்கும் சமூக நீதிக்காகவும் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டலாம் திமுக, ஆனால் கூட்ட மாட்டாங்க. கூட்டினால் தமிழர்கள் எத்தனை விகிதாச்சாரத்துல இருக்கிறாங்க, எந்தெந்த தமிழ் சமுதாயம் இத்தனை நாளா வஞ்சிக்கப்பட்டு இருந்துச்சு என்பது வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துடும். அது திமுகவுக்கு ஆபத்து. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா, இந்த சமூக நீதியை அழித்தொழிப்பதற்காகவும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தாமல் தவிர்ப்பதற்காகவும் செய்யக்கூடிய செயலாத்தான் நான் இதையும் பார்க்கிறேன். ஏன்னா திமுகவுக்கு இந்த தொகுதி மறுவரையெல்லாம் பெரிய அளவுல அக்கறையோ ஈடுபாடோ இந்த அளவிற்கு ஈடுபாடோ அவங்களுக்கு கிடையாது. ஏன் அப்படின்னா, 1962ல ஒட்டுமொத்தமாக இந்திய தேசத்துல 490 பாராளுமன்ற தொகுதிகள் இருந்திருக்கு. அப்ப தமிழ்நாட்டுல 41 இருந்துச்சு. அப்ப 490 பாராளுமன்ற தொகுதி 520ஆக பிற்காலத்துல உயர்த்தப்பட்டுச்சு. அப்படி 520ஆ உயர்த்தின போது நான் 1962ல திமுக எதிர்கட்சி. அப்ப 1967ல தான் 520ஆ உயர்த்தி நாடாளுமன்ற தொகுதியினுடைய பிரதிநிதித்துவத்தை 39 குறைக்கிறாங்க. அப்ப 41 இருந்தது எப்படா நீங்க 39 குறைக்கலாம், நீங்க நாடாளுமன்ற தொகுதியில உயர்த்துறீங்கல்ல, எப்படியா குறைக்கலாம் அப்படின்னு அன்னைக்கு திமுக குரல் கொடுத்திருக்கணும். ஏனோ அவர்கள் அன்னைக்கு குரல் கொடுக்கல. உயர்த்த வேண்டிய நாடாளுமன்ற தொகுதிகள் குறைக்கப்பட்டுச்சு. சரி, 520 இருக்கிறப்ப நீங்க குரல் கொடுத்து 39 உயர்த்தல. அப்புறம் 543 ஆச்சு. சரி, 39 இருந்ததா ஒரு 40வது அன்னைக்கு உயர்த்திருக்கலாம். ஏன்னா 520 இருந்து 543 வந்திருக்கு. இப்ப என்ன சொல்ல வரேன்னா, 490 நாடாளுமன்ற தொகுதியில் இருந்தப்ப தமிழ்நாட்டில் இருந்தது 41, 543 தொகுதிகள் இருக்கிறப்ப தமிழ்நாட்டில் இருக்கிறது 39. இந்த இடைப்பட்ட காலத்துல ஆட்சியிலையும் எதிர்கட்சியாகவும் ஆளுமை செலுத்தி கொண்டிருந்த திமுக அப்பொழுதெல்லாம் கச்சத்தீவை தாரை வார்த்தை கொடுத்தது போல வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்பொழுதாவது ஞானோதயம் வந்துச்சேன்னு நாம அக்கறைப்படலாம். அதே வேளையில இதை திமுக முன்னெடுத்தால் சரியாக முன்னெடுப்பார்களா என்கின்ற ஐயப்பாடும் ஒரு பக்கம் இருக்கு. உங்க எல்லாருக்குமே தெரியும், தொகுதி மறுவரை 2008க்கு பின்பாக சட்டப்பேரவை சட்டமன்ற தொகுதிகள் மறுவரைக்கப்பட்டுச்சு. இந்த 2008க்கு பின்பாக சட்டமன்ற தொகுதிகள் மறுவரைக்கு பின்பாக தமிழ் குடிகள் அதிகாரத்திற்கு வந்துவிடக் கூடாது என்பதை கருத்தில் கொண்டு கருணாநிதி அவர்கள் துல்லியமாக தெளிவாக ஒவ்வொரு தொகுதியும் மறுவரை செய்தார். ஒவ்வொரு தொகுதியும் மறுவரை செய்தார். அதிலும் குறிப்பாக vanniyar சமுதாயம் தனித்து ஒரு தொகுதியில வெற்றி பெற்று விடக்கூடிய ஆளவையில வந்துடக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு அச்சம் இருக்குல்ல. ஏன்னா திமுக அதிமுக போன்ற கட்சிகள் எல்லாம் திரைபிம்பத்திலிருந்து வந்த கட்சிகள். ஆனால் அதை தாண்டி பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்படுத்திய பாதிப்பு என்பது, அரசியல் காலத்தில் ஏற்படுத்திய பாதிப்பு என்பது சாதாரணமானது இல்லை. 91ல ராஜீவ்காந்தி மரணத்தின் போதும் கூட, எம்ஜிஆர் இல்லாத போதும் கூட, எம்ஜிஆர் மரணம் அந்த அனுதாபம் இருக்கு, ராஜீவ்காந்தி மரணம் அந்த அனுதாபம் இருக்கு, எல்லாத்தையும் கடந்து பாட்டாளி மக்கள் கட்சி 6.5 விழுக்காடு வாக்குகளை வாங்கி ஒரு சட்டமன்ற தொகுதி வெல்றாங்க. 96ல திமுக அதிமுக தாண்டா கட்சியே, வேற எதுவும் கட்சி கிடையாதா அப்படின்னு மக்கள் சிந்தனையில இருந்த போது தனித்து ஒரு இயக்கம் 4 சட்டமன்ற தொகுதியில வெல்றாங்க. இப்படியான ஒரு பெரும் தாக்கத்தை தமிழ் மன்னரில் ஏற்படுத்திய பாட்டாளி மக்கள் கட்சி அதன் பின்பாக 2001, 2006, 98, 99, 2004 எல்லாத்தையும் ஆதிக்கம் செலுத்தி பாமக தயவு இருந்தால்தான் தமிழ்நாட்டில் யாரும் அரியணை ஏற முடியும் என்பதை எழுதப்படாத சட்டமாக வைத்திருந்துச்சு. இதெல்லாம் கவனித்து வந்த கருணாநிதி அவர்கள், என்னடா இது, பாமக வருவதற்கு முன்பாக தமிழர்களுடைய தலையில மொளா அரைச்சிக்கிட்டு இருந்தோம், அவர்களை எல்லாம் முட்டாளாக்கி ஆட்சி செய்துகிட்டு இருந்தோம், வன்னியர்களுக்கான பிரதிநிதித்துவத்தை அழிச்சு ஒழிச்சுட்டு இருந்தோம், அமைச்சர் பதவியெல்லாம் கேட்டா ரெட்டியாருக்கும் செட்டியாருக்கும் முதலியாருக்கும் கொடுக்கக்கூடிய பிரதிநிதித்துவம் அவர்களை கொடுக்கறது நாங்க தவறுன்னு சொல்ல, எல்லாரும் நம் குடிமக்கள் தான், எல்லாரும் நம்ம சகோதர சொந்தக்காரர்கள் தான், அதுல தவறு இல்லை. ஆனால் பிரதிநிதித்துவ அடிப்படையில அவர்களை விட பல்மடங்கு 20-30 மடங்கு அதிகமாக வாழக்கூடிய வன்னியர்களுக்கான பிரதிநிதித்துவம் மறுக்கப்பட்டுச்சு. அதுதான் அதையெல்லாம் இந்த அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியோட எழுச்சி கூட. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா 89ல வன்னியர்களுக்கு திமுக கொடுத்த அமைச்சர் பதவி 2, அதற்கு முன்பாக 1லாம் கொடுத்திருக்கிறாங்க. 96 பாமக எழுச்சிக்கு பின்பாக தான் 3 அமைச்சர். இன்னைக்கு ஒரு அமைச்சர் பதவி வேண்டும்னாலும் பாமக குரல் கொடுத்தா தான் திமுக இருக்கக்கூடிய வன்னியரை வாழ முடியுது. அப்படியான சூழ்நிலை வன்னியருக்கு மட்டுமல்ல, பறையர் சமுதாயத்திற்கும். 98ல தலித் ஏழுமலை அவர்களை மத்திய அமைச்சராக்கி பாட்டாளி மக்கள் கட்சி அழகு பார்த்த பின்பாகத்தான் 99ல ஆ. ராசாவை நீங்க மத்திய அமைச்சராக்கி பாக்குறீங்க. 2004ல மீனவர் சமுதாயத்தை சேர்ந்த திரு ராமதாஸ் அவர்களை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பின பின்பாகத்தான் அத்தனை கட்சியும் அடுத்தடுத்த தேர்தலில் மீனவர் சமுதாயத்தை சேர்ந்த பாராளுமன்றத்தில் போட்டியிட வைக்கிறாங்க. எப்ப 70 ஆண்டுகால அரசியல் வரலாறு. இப்படியான ஒரு எழுச்சியை தமிழ் குடிகளுக்காக, தமிழ் தொல்குடிகள் அதிகாரத்திற்கு வர வேண்டும், அனைத்து சமுதாயமான அதிகாரத்துக்கு வரணும்னு பாட்டாளி மக்கள் கட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த வேலையில தான் கலைஞர் கருணாநிதி அவர்கள் 2008 தொகுதி மறுசீரமைப்பை பயன்படுத்தி எங்கெங்கெல்லாம் வன்னியருடைய ஆதிக்கம் நீங்க தெளிவா கவனிச்சு பாருங்க. ஒவ்வொரு உங்க தொகுதியை புரட்டி போட்டு கவனிச்சு பாருங்க. தொகுதி மறுவரைக்கு முன்பாக எப்படி இருந்துச்சு, தொகுதி மறுவரைக்கு பின்பாக எப்படி இருந்துச்சு, எங்கெங்கெல்லாம் வன்னியர்கள் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்களோ, ஆதிக்கம்லாம் வன்னியர்கள் செலுத்துறது கூட கிடையாது, அதிகாரத்திற்கு வருவதற்கான வாய்ப்பு. ஒருவேளை எதிர்காலத்துல ஏன்டா நம்ம என்னடா அடுத்தவங்களை ஓட்டு போட்டு அடிமையாடா கிடக்கணும், நம்மளே அதிகாரத்துக்கு வரணும், நம்மை சேர்ந்த சகோதர சமுதாயங்கள்கிட்ட எங்களுக்கான அதிகாரத்தை கொடுங்க, இந்த மாவட்டத்துல 9 தொகுதி இருக்கா, நான் 4 தொகுதியில நிக்கிறேன், நீ 4 தொகுதியில இல்லை, அந்த சமுதாயத்தை சேர்ந்த ஒரு தொகுதியில நிக்கட்டும், பகிர்ந்து அளித்து நம்ம போட்டியிடலாம் என்கின்ற பக்குவத்திற்கு இவர்கள் வந்து விடுவார்களோ என்கின்ற ஐயப்பாடோடு எந்த ஒரு தொகுதியிலும் vanniyar சமுதாயத்து மக்களோ வேற்று சமுதாயத்தை சேர்ந்த மக்களோ ஆதிக்கம் செலுத்தக்கூடிய முடியாத வண்ணம் பார்த்து கவனமாக ஒவ்வொரு தொகுதியும் தெல்ல தெளிவாக பிரித்து தொகுதி மறுவரையில துரோகம் செய்தது திமுகவுடைய வரலாறு. உதாரணத்துக்கு என் தொகுதியை சொல்றேங்க. இப்ப வந்து புவனகிரில இருந்து சிதம்பரம் மாற்றம் மாறப்பட்டிருக்கு. முன்னாடி புவனகிரி சட்டமன்ற தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து போட்டியிட்டாலே வெற்றி பெறக்கூடிய அளவிற்கான பலமான ஒரு தொகுதியாக இருந்துச்சு. 91, 96லாம் பாமக ஏற்படுத்திய ஒரு அதிர்வலை என்பது பெரிய அளவுல புவனகிரி தொகுதியில ஏற்பட்டிருந்துச்சு. அதே மாதிரி விருதாச்சலம் சட்டமன்ற தொகுதி, அதே மாதிரியே நெய்வேலி, எந்த சட்டமன்ற தொகுதியை எடுத்துட்டாலும் சரி, நீங்கள் அதையெல்லாம் எடுத்துக்கிட்டா இது மாதிரியான சூழ்நிலை இருக்கும். அப்புறம் அதுல இருந்து பிரிச்சு சிதம்பரம், இந்த பரங்கிப்பேட்டை ஒன்றியத்துல இருக்கா, பரங்கிப்பேட்டை ஒன்றியம் வந்து பரங்கிப்பேட்டை ஒன்றியத்துல இஸ்லாமிய சகோதர மக்களும் மீனவ சமுதாயத்து மக்களும் பறையர் சமுதாயத்து மக்களும் பாமகவுக்கே ஆதரவு தராங்களா, அப்ப பரங்கிப்பேட்டை ஒன்றியத்தை தூக்கி சிதம்பரத்துல போடு. இங்க என்ன இருக்கு, புவனகிரி சட்டமன்ற தொகுதியில, புவனகிரி சட்டமன்ற தொகுதியில கம்மாபுரம் ஒன்றியத்தை தவிர்க்க முடியாது, அதை வச்சுதான் ஆகணும். புவனகிரி ஒன்றியத்தையும் தவிர்க்க முடியாது. அப்ப நம்ம இத்தனை நாள் ஆண்டுகால அரசியல நம்ம என்ன சாதிச்சோம், திமுக என்ன சாதிச்சது? 50 ஆண்டுகளாக பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய vanniyar சமுதாயத்து மக்களையும் பறையர் சமுதாயத்து மக்களையும் மோத விட்டு குளிர் காஞ்சோம். அப்ப உன்னை நம்ம இங்க பழக்கப்படுத்தி வச்சிருக்கிறோம், வன்னியருக்கு பறையர் ஓட்டு போட மாட்டாங்க, பறையருக்கு vanniyar ஓட்டு போட மாட்டாங்க என்கின்ற ஒரு பழக்கத்தை இங்க ஏற்படுத்தி வச்சிருக்கிறோம். திமுக அப்படியான மனநிலையில தான் இருந்துச்சு. அப்ப கீரபாளையத்துல பெரும்பான்மையாக வன்னியருக்கு சரிவிதாச்சார அடிப்படையில பறையர் சமுதாயத்து மக்கள் இருக்கிறாங்களா? அப்ப கீரப்பாளையம் ஒன்றியத்தை தூக்கி புவனகிரியோட போடு. அப்ப எப்படி அவங்களோட பக்குவம் பாருங்க. புவனகிரி சட்டமன்ற தொகுதியில இருந்தக்கூடிய பரங்கிப்பேட்டை ஒன்றியத்துல வன்னியர்களுக்கு அடுத்தபடியாக இஸ்லாமிய மக்களும் மீனவர் சமுதாயத்து மக்களும் பெரும்பான்மையா இருக்கிறாங்க. இஸ்லாமிய மக்களும் மீனவர் சமுதாயத்து மக்களும் பழனி பாபா காலத்துல இருந்தே சரி, மீனவர் சமுதாயத்திற்காக மருத்துவர் ஐயா அவர்கள் இந்திய ஆட்சியாளர்களிடம் வாதம் செய்து மீனவருடைய உரிமையை பெற்று தந்ததிலிருந்தே சரி, இந்த இரண்டு சமுதாயமும் மருத்துவர் ஐயா அவர்களுக்காக வாக்களிக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக இருக்கு. நம்ம ஒன்னத்தை சாதிச்சு வச்சிருக்கிறோம். பறையர் சமுதாயத்து மக்களை வன்னியர்களுக்கு எதிராக கும்பு வச்சிருக்கிறோம். vanniyar சமுதாயத்து மக்களை பறையர்களுக்கு எதிராக கும்பு வச்சிருக்கிறோம். இரண்டு சமுதாயத்து மக்களும் எதிர் திசையில நிக்க வைக்கிற மாதிரியான அரசியலை செய்து அப்படியான ஒரு வேலைப்பாடை செய்யணும். நீங்க நல்லா ஒத்து கவனிச்சா தெரியும், ஒரு தொகுதியில vanniyar சமுதாயத்து மக்களும் தெளிவாக இன்று ஒரு வெற்றி பெற முடியாத அளவிற்கான தொகுதி மறுசீரமைப்புல பார்த்திருந்தாங்க. அதே மாதிரிதான் பறையர் சமுதாயத்து மக்களையும் இதற்கு அவர்கள் செய்து வைத்திருந்த வேலையும் அதே மாதிரி இந்த இரண்டு சமுதாயத்தையும் எதிராக்கி வச்சிருந்தாங்க. அதே போன்று தமிழ்நாடு முழுக்க தொகுதி மறுவரையில நயவஞ்சக வேலை செய்த திமுக இன்னைக்கு மத்திய அரசு மீது பழி போட்டு, மத்திய அரசு செஞ்சா தப்பு தான், ஒருவேளை தமிழுடைய பிரதிநிதித்துவம் அதுல பாதிக்கப்பட்டுச்சுன்னா தப்பு தான். ஆனால் இவர்கள் கேட்கறதுக்கு தார்மீக உரிமை இருக்கிறதா என்பதுதான் நம்மளுடைய கேள்வி. மத்திய அரசு செய்வது சரி என்பது ஒருபோதும் எங்களுடைய வாதம் கிடையாது. இவர்கள் கேட்பதற்கு தார்மீக உரிமை இருக்கா? ஏன்னா கேட்கிறோம்னா இப்ப என்னமோ தீவிரமா எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கிறாங்க. இவங்க நீட்டா அந்த அளவுக்கு தீவிரமா எதிர்க்கல, நிலக்கரி சுரங்கத்துல அவங்க செய்த அராஜகத்தை தீவிரமா எதிர்க்கல. பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில இருக்குன்றாங்க. ஆனால் என்எல்சிக்கு எதிராக போராடி இன்னைய வரைக்கும் வழக்கு. நேத்தி கூட ஒரு ஆண்டு காலம் கழிச்சு நேத்தான் அரியலூர் மாவட்டத்துல ஒரு சில பேரை விடுதலையே ஆயிருக்கிறாங்க. ஆனால் திமுக அப்ப என்ன பண்ணுச்சு? நிலத்தை புடிச்சு கொடுக்கக்கூடிய தரகர வேலையை அன்னைக்கு பண்ணிட்டு இருந்துச்சு. அவர்களுக்கு பிஜேபி எதிரி கிடையாது, திமுக அவருக்கு தமிழர்கள் தான் விரோதி. திமுக தெல்ல தெளிவாக இருக்கு, தமிழ் குடிகள் அதிகாரத்துக்கு வந்துடக்கூடாது, தமிழ் குடிகள் அதிகாரத்துக்கு வந்துவிடக் கூடாது என்பதுல திமுக தெல்ல தெளிவாக இருக்கு. இன்னைக்கு இவர்களுக்கு இந்த தொகுதி மறுசீரமைப்பு எதிர்ப்பதற்கான காரணமும் பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்படுத்தியது. பாட்டாளி மக்கள் கட்சி சாதிவாரி கணக்கெடுப்பு சமூக நீதிக்காக போராடிக்கிட்டே இருக்கிறாங்க, பாடுபட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால அதற்காக எந்த ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டல. மற்ற மாநிலத்தெல்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டாங்க, அதை வச்சு நம்ம சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம், எல்லா கட்சியும் வாங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அதுக்கு இவங்க அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டவே இல்லை. இன்னைக்கு தொகுதி மறுவரைக்காக கூட்டியிருக்காங்க. ஏன்? சமூக நீதிக்காக சாதிவாரி கணக்கெடுப்பு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுங்க, அதை ஏன் கூட்ட மாட்டேன்றீங்க? அப்படி உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு? ஒரு திசை திருப்புகின்ற அரசியல். இதை மட்டுமே ஒரு இன்னைய வரைக்கும் திமுக 70 ஆண்டு காலமாக நம்பிக்கிட்டு இருக்குன்னா அப்ப யார் முட்டாளா இருக்கா? மக்கள் அந்த அளவிற்கு முட்டாளாக இருக்கா? மக்கள் தெளிய வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க.
கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நாளைக்கு எப்படி இதை ஒருவேளை பாஜக தமிழர்களுடைய பிரதிநிதித்துவத்திற்கு ஆபத்தை ஏற்படுத்தினா அதை அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டாங்க. திமுக நாடகம் நடத்தலாம், பாவடா காட்டலாம், ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி துணிந்து எதிர்த்து நிற்கும். மக்கள் இனிமேல் தமிழுடைய பிரதிநிதித்துவத்திற்கு ஆபத்து வராத வண்ணம் பார்த்துக் கொள்ள வேண்டியது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொறுப்பு. நாங்கள் பாமகவை நம்பி இருக்கிறோம், திமுக நம்பி இல்லை. பாமக தமிழர்களுக்காக உளமாற உணர்வோடு போராடக்கூடிய ஒரு இயக்கம், உயிர்ப்போடு போராடக்கூடிய ஒரு இயக்கம். அதை அண்ணன் பார்த்து பாரு, எங்களுக்கு அதுல கவலை இல்லை. அதே போன்று சமூக நீதி விஷயமும் எங்களுக்கான உரிமையில அண்ணன் அயராது போராடிட்டு இருக்கிறாங்க. மருத்துவர் ஐயா அவர்கள் அரை நூற்றாண்டு காலமா போராடிட்டு இருக்கிறாங்க. உங்களை 2 முறை 3 முறை ஆட்சியரில் அமர்த்தி கூட உங்களுக்கெல்லாம் இந்த சமுதாயங்கள் மீது வஞ்சிக்கும் எண்ணம் புதைந்திருக்குது அப்படின்னா உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு? பாஜகவுக்கும் சரி திமுகவுக்கும் சரி, நான் சொல்லக்கூடியதுதான், நான் சொல்ல வரதான், பாஜகவுக்கும் சரி திமுகவுக்கும் சரி தமிழர்கள் மீது ஒருபோதும் துளியும் அக்கறை இருக்க போதும் இல்லை, அவர்களுக்கு அந்த அவசியமும் இல்லை. ஏனால் தமிழர்களாக தமிழுடைய வழி உணர்ந்தவனுக்கு மட்டும்தான் அது புரியும். மு.க.ஸ்டாலினுக்கோ மோடிக்கோ புரிய வேணும்னு நினைக்கிறது என்பதே தப்பு. புரியும் நினைக்கிறது என்பது என் விட்டு கஷ்டம் எனக்கு தானே தெரியும், அடுத்தவங்களுக்கு எப்படி தெரியும்? பக்கத்து வீட்டுக்காரனுக்கு என் விட்டு கஷ்டம் தெரியணும்னு நினைச்சா நான் முட்டாள் தானே. திமுக தொகுதி மறுவரைக்காக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுவது போல அடுத்த சில நாட்கள்லேயே சமூக நீதிக்காக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுங்க, வரவேற்போம். உங்களை வாழ்த்திய ஆட்சியில கூட அண்ணன் சொல்லி தான் பாருங்க, இதை விட எப்படிங்க சொல்ல முடியும்? ஒரு 10% வாக்குகளை வைத்திருக்கக்கூடிய, ஒரு 50 லட்சம் தொண்டர்களை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய ஒரு தலைவர் தெல்ல தெளிவாக சொல்றாரு, நீங்க வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு 10.5% இடஒதுக்கீடை அமல்படுத்துங்க, உங்களை மீண்டுமே கூட ஆட்சியில் உட்கார வைப்போம்னாங்க. அதுக்கு எவ்வளவு ஒரு திமிர் வாட்டா தெனாவட்டா என்னமோ இவங்கள்ட்ட வழியை வந்து கொடுக்குறது பண்ற மாதிரி நான் யார் உங்களிடம் கேட்டது? அப்ப இந்த திமிராட்டத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு வஞ்சித்து ஏமாற்றி திசை திருப்பி பொழப்பு நடத்தலாம் நினைக்கக்கூடிய உங்களுக்கு வர தேர்தல் நாங்கள் பாடம் புகட்டுவோம். ஆனால் அதற்குள்ளாக நீங்கள் செய்யக்கூடிய நயவஞ்சக வேலையை வெளிப்படுத்த வேண்டியது எங்களுடைய கடமையா இருக்கா இல்லையா? திமுகவிற்கு தொகுதி மறுவரை மீதான அக்கறை இல்லை, சாதிவாரி கணக்கெடுப்பு சமூக நீதியின் பால் அக்கறை இல்லாத காரணத்தினால் இப்படி நடக்குது.